அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கார்னர் பிளாட்டு, தென்மேற்கு கார்னர் பிளாட்டு. மேற்கில் நாற்பது அடி அகலமும் தெற்கில் அறுபது அடி நீளமும் இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மேகனா ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரோட்லேருந்து ரெண்டாவது மனையாக அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், sinivasapuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.